வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, நண்பன் மீன் கடை வந்திருக்கேன் இன்றைக்கி. பையன் இன்றைக்கி வந்து ஸ்குட்டு கேட்டான். அது என்ன ஸ்குட்டுன்னா பேர் மறந்துட்டேன். ஸ்குட்டு அது இங்கே கிடைக்கல. தமிழில் என்ன சொல்லுவாங்க, என்னமோ சொல்லுவாங்க. அது இங்கே கிடைக்கல. சரி சொல்லிட்டு எறா ஒரு அரை கிலோ வாங்கினேன். 400 ரூவா எறா நீ கிலோ. அது மாதிரி ஷீலா 500 ரூவா, அது ஒரு அரை கிலோ வாங்கினேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பையன் ஆசைப்பட்டு கேட்டான், இங்கே கிடைக்கல. ஃபஸ்ட்டு ஒரு கடை கேட்டான், அங்கேயும் இல்லை. சரி, இப்போதைக்கு பையனுக்கு, மருமகளுக்கு, ஒய்ஃபுக்கெல்லாம் கூப்பிட்ற மாதிரி இருக்கு. மீன் எறா வாங்கியாச்சு. நம்மளுக்கு சிக்கன் தான். சரி, அப்படியே மீன் பார்க்கலாம் வாங்க. என்ன மீன் சொன்னீங்க?
கோலா.
இது கோலா மீன். கலரை பச்சை கலரில் இருக்குமா?
இதோட முள்ளே பச்சை கலர்ல இருக்கும்.
ஓ.
முரல்.
வாய் கூசாக இருக்குல்ல இது. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்கும்? ஆ?
தூண்டில் மீன் எல்லாமே.
ஓ, தூண்டில். ஓ, தூண்டில் பிடிச்சிருக்காங்களா? சரி, சரி, சரி. ஓகேம்மா. இன்னும் ஷீலா எவ்வளோம்மா?
ஷீலா 550.
ஷீலா 550 ரூபா. வஞ்சரம் ரேட்டு ஜாஸ்தியா இன்றைக்கி?
வஞ்சரம் 950 ரூபா.
950 ரூபா. சரி, சரி. இது நல்லா இருக்கு மீன் ரேட்டு. சரி, எனக்கு வந்து எறா ஒரு அரை கிலோ கொடுத்துருங்க. அப்புறம் ஷீலா ஒரு மீன் கொடுத்துருங்க, அவ்வளோதான். இது மீன் பேர் நம்மளுக்கு அவ்வளோ சரியாக தெரியாது. அப்படியே மீன் பாருங்கள். இருக்கிற இந்த மீன் டேஸ்ட்டாக இருக்கும்னாங்க. இன்னும் முள்ளே பச்சை கலரில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்தால் மீன் கிடச்சிருந்தாங்க. இந்த ஸ்குட்டு எல்லாம் காலி அடிச்சு சொன்னாங்க. சரி, மீன் பிடி தடை காலம் இருக்கிறதால மீன் விலையும் ஜாஸ்தி, வரத்தும் கம்மி. சரி, வாங்கியாச்சு. க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கம்.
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 அப்பப்பா நாளைக்கு நீ நிக்க இட்லி காப்பி என்ன இட்லி காலைனா இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, முளகு, முளகு.
வணக்கம்.
முள்ளங்கி அவக்காய் பீன்.
முள்ளங்கி அவரைக்காய் பீன்ஸ்.
கோக்காய்.
ஆ.
கோக்காய்.
இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டில் இன்னைக்கு மீன், கோழி, ஆடு.
கத்திரிக்காய். மீன்.
ஆ.
மீன் ஆடு.
ஆ, கோழி.
கோழி.
ஆ, இன்னைக்கு என் வீட்டில் இதெல்லாம் வெஜிடபிள்லாம் கிடையாது. இவங்க இருக்காங்கல்ல, அவங்க பேர் மறந்துட்டேனே.
இல்லை.
உங்கள் ஊரில் இருக்காங்க, அவங்க பேர் மறந்துட்டேன். காரைக்குடி.
காரைக்குடி.
ஆ, காரைக்குடி அமுதா அவங்க ஒன்று கேட்டாங்க. எனக்கு ஃபோன் வந்துச்சு எனக்கு.
அமுதா.
நல்லா இருக்கீங்களாம்மா? அடுத்து வந்து இப்போ தான் மீன் கடைக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ.
இன்றைக்கி வாக்கிங் போகல, எழுந்ததே லேட்டு. சூரி ஃபோன் பண்ணி தான் என்ன எழுப்பினான் தெரியுங்களா உங்களுக்கு? என்னடா ஃபோன் வந்து பார்த்தா இவ ஃபோன் பண்ணுறான். நான் தான் லேட்டு எந்திரிச்சு போய் முதல்ல மீன் கடைக்கு போயிட்டு மீன் வாங்கி வந்துட்டேன். அதாவது பையன் ஸ்குட்டு கேட்டிருந்தான், கிடைக்கவே இல்லை. சரி, ஷீலா ஒரு மீனும் ஒரு அரை கிலோ மேலே இருந்துச்சு. அதுவும் அப்புறம் வந்து எறா, அதுவும் கிட்டத்தட்ட 500 ஆயிடுச்சுங்க. 471 ரூபா ஆயிடுச்சுங்க. பயங்கர ரேட்டு. 471 ரூபாய்க்கு 1.5 கிலோ சிக்கன் வாங்கலாம். மீன்பிடி தடைக்காலம்ன்றது அது ரேட்டு. மீன் விலை பயங்கரமாக இருக்குங்க. போகிற போக பார்த்தா வஞ்சிரம் 1500 ரூபா, 1200 ரூபா, ஷீலா 550 ரூபா. மீன் விலை எல்லாமே ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது. மீன் விலையே எப்பவும் ஜாஸ்தி போல இருக்குது. அது சிக்கன் சாப்பிட்டு போயிடலாம். நம்மளுக்கு நல்ல காலம், நம்மளுக்கு மீன்லாம் பிடிக்காது. ஸ்குட்டுன்னா ஞாபகம் வந்துச்சுங்க. கணவாய், கணவாய் தானே, கணவாயா கடவாயா? அந்த மீனை தான் பையன் நேற்று நைட்டு கேட்டான், டாடி ஒரு கால் கிலோனாச்சும் வாங்கிட்டு சாப்பிடணும் போல இருக்குண்ணா. போன வாரம்லாம் சும்மா கிடந்துச்சு அது. இன்னைக்கு நான் தேடுறேன், 2-3 கடைக்கு போனேன், எந்த கடையுமே கிடையாது. Okay, happy Sunday, enjoy Sunday.
Happy Sunday.
இப்போது சூரிய பாத்ரூமில் குளிக்க போயிடுவான். அடுத்து அவனுக்கு குளிச்ச டிஃபன்லாம் கரெக்டாக தரணும் அவனுக்கு. சூரி முடி வெட்டிடுவான், வெட்டா வேணாமா?
ஆந்தா.
இவ்வளோ முடி இருக்கடா.
ஆந்தா.
நீ நான் டிஆரா? டிஆர் என்ன பண்ணுவார்?
அம்மா தன்னுகை.
என்னம்மா தங்கச்சியே நல்லா இருக்கியாம்மா? ஆமா வா அண்ணம்மா பாவம்மா சொல்லு. நிறைய முடி வளர்ந்துச்சு. இவனுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும், நிறைய வளர்ந்தான். ஓகே, அப்புறம் அடுத்த வேலையை பார்க்கலாம். சூரிய பாத்ரூம் போய் குளிக்கிட்டோம். டேட் சொல்லு, டேட் சொல்லு. இன்னைக்கு
86 5 1 7 84.
8/2/2028. நான் தான் கரெக்டாக சொன்னேன்.
9.
28.
9.
கரெக்டாக சொல்கிறேன்.
தப்பு தப்பு.
இரு, நீ கரெக்டாக சொல்கிறேன். கண்ணை மூடி சொல்லு, கண்ணை மூடி சொல்லு, கண்ணை மூடி சொல்லு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு. டேட் சொல்லு. ஆ, டேட் சொல்லு, டேட் சொல்லு, கண்ணை மூடி டேட் சொல்லு.
86. ஏய் ஏய்.
என்ன?
ஏய் ஷோ போ.
இன்னைக்கு உடம்புல ஒரு சோம்பேறித்தனம் வந்துச்சு.
போ.
ஒழுங்காக வாக்கிங் போனவன் அன்னைக்கு போகல, எந்திரி லேட்டாக வந்தாலும் டயர்டாயிடுச்சு.
பாக்கு.
என்னங்க வாக்கிங் போனால் என்ன ஆகுதுன்னா உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு. இந்த முட்டியும் இந்த முதுகு தண்டும் பயங்கரமாக, முதுகு தண்டு கீழே பயங்கரமாக வலிக்குது. என்ன பண்ணுன்னு தெரியல. ஃபோன் ஏதோ வருது.
அனுப்பு.
ஃபோன் வருதுல்ல, பேர் பாரு.
அனுப்பி புய் புய்.
ஏதோ ஃபோன் வருதுங்க, இருங்க பேசிட்டு வரேன் நான். ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
ஃபோன் வந்துச்சுன்னா கட் ஆகிடும், ரெக்கார்ட் ஆகுதுலாம் கூட தெரியல எனக்கு. Okay, bye.
பாய்.
ஏதோ ஃபோன், ஏதோ அண்ணன் நம்மளுக்கு ஃபோன் வருது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய் சொல்லு, I love சொல்லு, I love சொல்லு. பாய் பாய்.
I do do. அத்தோத்தன்.
நான் ரெக்கார்ட் ஆகுது, கட் ஆகல. பாய்.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு, குளிக்க போகணும்.
பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அப்பால பார்க்கலாம்.
சாரை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணா, கமலண்ணா. வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரைட். நம்ம சிஸ்டர் நம்ம சேனலை பார்த்துருக்காங்க. வந்தோடனே தம்பியை கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். சிஸ்டர், உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நீங்க பெரிய ஃபேன் எங்கள் ஒய்ஃபு.
அப்படியே இருக்கு.
கடலோர கவிதைகள் வந்து. Thank you.
మరి నాకేమో సన్న బియ్యం నూకలిస్తివి, మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయె.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்டே. அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போதும் செல்லாது.